Hi, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி, today we are going to learn about volume. நாம் இன்னைக்கு கன அளவை பற்றி படிக்க போகிறோம். பிங்கி, தருணிகா அப்படின்னு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்களாம். அவங்க லஞ்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு யாருடைய டிஃபன் பாக்ஸில் அதிகமான ஸ்பேஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ டீச்சர் வந்தாங்களாம். டீச்சர் என்ன சொன்னாங்களாம்? எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குன்னு உங்களுக்கு தெரியணும்னா நீங்கள் என்ன படிக்கணும்? வால்யூமை பற்றி தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் உங்களால் என்ன பண்ண முடியும்? எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. சரியா? இப்போ நாம் இன்னைக்கு எதை பற்றி படிக்க போகிறோம்? வால்யூமை பற்றி படிக்க போகிறோம். இங்கே பாருங்க, ஒரு கியூப் கொடுத்துருக்காங்களா? இந்த கியூப்குள்ள கொஞ்சம் காலி இடம் இருக்கு, வெற்றிடம் இருக்கு, ஸ்பேஸ் இருக்கு. அந்த ஸ்பேஸ் தான் அதனுடைய வால்யூம். அப்போ வால்யூம்ன்றது என்ன? The amount of the space occupied by a solid is called volume. ஒரு திண்மத்தின் கன அளவு என்பது அந்த திண்மத்திற்குள் அடைப்பட்ட இடம். புரிஞ்சுதா? இப்ப இங்க திண்மம்ன்றது என்னது? இந்த கனச்சதுரம் தான். இந்த கியூபை தான் நம்ம என்னன்னு சொல்றோம்? சாலிட்னு சொல்றோம். அந்த சாலிட்குள்ள எவ்வளோ காலி இடம் இருக்கோ அதுதான் அதனுடைய வால்யூம். சரி, அடுத்து பாருங்க, ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இங்க ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்துருக்கா. இந்த ஸ்வீட் பாக்ஸ்குள்ள எத்தனை ஸ்வீட்ஸ் இருக்கு? 10 ஸ்வீட்ஸ் இருக்கு. அப்போ volume of the sweet box is equal to 10 sweets. இனிப்பு பெட்டியின் கன அளவு 10 இனிப்புகள். அடுத்து ராமு ஒரு பையன் இருக்கான். அவனுடைய பேக்ல அவனால எத்தனை புத்தகங்கள் வைக்க முடியுதா? 5 புத்தகங்கள் தான் வைக்க முடியுதா? அப்போ what is the volume of the bag? Volume of the bag is equal to 5 books. புத்தக பையின் கன அளவு 5 புத்தகங்கள். அடுத்து ஒரு பவுல் இருக்கு. இந்த பவுலுக்குள்ள 9 டைஸ் இருக்கு. What is the volume of the bowl? Volume of the bowl is equal to 9 dice. கிண்ணத்தின் கன அளவு 9 பகடைகள். அடுத்து நம்ம வால்யூமை கம்பேர் பண்ண போறோம். அதுக்கு நான் இங்க பார்த்தீங்கன்னா 2 ஜார் எடுத்திருக்கோம். அந்த 2 ஜார்லேயும் தண்ணி இருக்கு, வாட்டர் இருக்கு. இப்போ இதில் தான் நம்ம என்ன பண்ண போறோம்? Which has more volume அப்படின்னு கண்டுபிடிக்க போறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் முதல் ஜார்ல இருக்க தண்ணி எடுத்து கிளாஸ்ல ஊத்துறோம். எத்தனை கிளாஸ்ல பிடிக்குது பாருங்க அந்த தண்ணி? 4 கிளாஸ். அடுத்தது ரெண்டாவது ஜார்ல இருக்க தண்ணி எடுத்து ஊத்துறோம். இப்போ இது எத்தனை கிளாஸ்ல பிடிக்குது பாருங்க? 2 கிளாஸ். ஸோ ஃபர்ஸ்ட் ஜார்ல இருக்க தண்ணி 4 கிளாஸ், செகண்ட் ஜார்ல இருக்க தண்ணி 2 கிளாஸ். அப்போ இதுல எது அதிகம்? 4 கிளாஸ். அப்போ first jar has more volume. முதல் ஜார் தான் அதிக கன அளவை கொண்டது.
அடுத்து யூனிட் கியூப்ஸை யூஸ் பண்ணி எப்படி நாம வால்யூம் கண்டுபிடிக்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போ அதுக்கு ஒரு கியூப் எடுத்திருக்கேன். இப்போ இந்த கியூப்குள்ள நம்ம யூனிட் கியூப்ஸை அடுக்க போகிறோம். எத்தனை கியூப்ஸ் நம்மளால் அடுக்க முடியுதுன்றதை நம்ம பார்க்க போகிறோம். அடுக்கி பார்ப்போமா? 1, 2, 3, மொத்தம் எத்தனை? 8 unit cubes. அப்போ volume of the cube is equal to 8 centimetre cube. ஏன்னா ஒரு யூனிட் கியூப்னுடைய வால்யூம் 1 சென்டிமீட்டர் கியூப். அப்போ 8 யூனிட் கியூப்ஸ்னுடைய வால்யூம் 8 சென்டிமீட்டர் கியூப். கனசதுரத்தின் கன அளவு 8 சென்டிமீட்டர் கியூப். அடுத்து நம்ம ஒரு கியூபாய்டு எடுத்துக்க போறோம். இப்போ இந்த கியூபாய்டை பாருங்க, இதுல எத்தனை யூனிட் கியூப்ஸ் அடுக்க முடியுதுன்னு பார்ப்போமா? பாருங்க, 1, 2, 3, 4, மொத்தம் 12 யூனிட் கியூப்ஸ். அப்போ volume of the cuboid 12 centimetre cube. கனச்செவ்வகத்தின் கன அளவு 12 சென்டிமீட்டர் கியூப். இப்போ அடுத்து ஒரு ஷேப் எடுத்திருக்கோம். இதுல எத்தனை கியூப்ஸ் இருக்கு பாருங்க, 1, 2, 3, 4. அப்போ volume is equal to 4 centimetre cube. கன அளவு 4 சென்டிமீட்டர் கியூப். அடுத்து நாம் இப்போ ஃபார்முலாவை யூஸ் பண்ணி எப்படி வால்யூம் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்க்க போறோம். Volume of the cuboid is equal to length into breadth into height. நீளம் இன்டு அகலம் இன்டு உயரம். இப்போ நாம இங்க ஒரு கியூபாய்டு எடுத்திருக்கோம். இதுல நீளம் எவ்வளோ, அகலம் எவ்வளோ, உயரம் எவ்வளோன்னு கண்டுபிடிக்க போறோம். முதல்ல நீளம் தெரிஞ்சுக்கணும்னா பேஸ்ல இருக்க யூனிட் கியூப்ஸ் எண்ண போறோம். மொத்தம் எத்தனை யூனிட் கியூப்ஸ் இருக்கு பாருங்க, 1, 2, 3. இப்போ length is equal to 3 centimetre. நீளம் 3 சென்டிமீட்டர். அடுத்து பிரெத். பிரெத்தில் எத்தனை யூனிட் கியூப்ஸ் இருக்கு? 1, 2. Breadth is equal to 2 centimetre. அகலம் 2 சென்டிமீட்டர். அடுத்து உயரம். உயரத்தில் எத்தனை யூனிட் கியூப்ஸ் இருக்கு பாருங்க, 1, 2, 3. So height is equal to 3 centimetre. உயரம் 3 சென்டிமீட்டர். இப்போ வால்யூம் கண்டுபிடிச்சிடலாமா? லென்த்து, பிரெத்து, ஹைட்டு தெரிஞ்சிருச்சு. நம்ம வால்யூம் கண்டுபிடிச்சிடலாம். 3 into 2 into 3 is equal to 18 centimetre cube. கன அளவு 18 சென்டிமீட்டர் கியூப். அடுத்து கியூபுக்கு எப்படி வால்யூம் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்க்க போறோம். ஒரு கனச்சதுரத்துக்கு கன அளவு கண்டுபிடிக்கிறது எப்படி அப்படின்னு. இப்போ கியூபாய்டில் நீளம் அகலம் வெவ்வேறாக இருக்கும். ஆனால் கியூப் எடுத்தோம்னா length is equal to breadth is equal to height, மூன்றுமே எப்படி இருக்கும்? சமமாக இருக்கும். அப்போ ஒரு பக்கம் நம்மளுக்கு தெரிஞ்சதுனாவே நம்ம அதை மூன்று முறை பெருக்கணும்னாவே நம்மளுக்கு விடை கிடைச்சிடும். ஒரு சைடு தெரிஞ்சதுனாவே அதை 3 டைம்ஸ் மல்டிப்ளை பண்ணோம்னா we will get volume of the cube. இப்போ பாருங்க, ஏதாவது ஒரு சைடு எடுத்துக்க போறேன் நான். 1 2, அப்போ 2 centimetre. Volume of the cube is equal to 2 into 2 into 2, which is equal to 8 centimeter cube. கனச்சதுரத்தின் கன அளவு 2 இன்ட்டு 2 இன்ட்டு 2. இப்போ நம்மளுக்கு 8 சென்டிமீட்டர் கியூப். இப்போ வால்யூம் ஆஃப் the கியூபும் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம், cuboid எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். Thank you children.